ஆட்டிசம், மூளை முடக்குவாதம் உள்ளிட்ட ஆட்டிசம் குறைபாடுடைய குழந்தைகளை கண்காணிக்கவும் அவர்களுக்கான பயிற்சிகள் வழங்கவும் சிறப்பு பள்ளிகள் இயங்கி வருகின்றன. ஆனால் பதினெட்டு வயது தாண்டிவிட்டால் பள்ளிகளில் அனுமதி இல்லாததால் பெற்றோர்களே தங்களது குழந்தைகளை வீட்டில் வளர்க்கும் நிலை உள்ளது. வீட்டில் இருந்தாலும் ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட தனது குழந்தையை உன்னிப்பாக கவனிக்க வேண்டி இருப்பதால் மன அழுத்தத்தால் பாதிக்கப்படுகின்றனர் குழந்தைகளின் பெற்றோர். பிள்ளைகளின் வளர்ச்சிக்காகவும் தங்களது மன அழுத்தத்தை குறைக்கும் வகையிலும் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஆட்டிசம் குறைபாடு உடையவர்களை அரவணைப்புடன் கண்காணிக்க பாதிக்கப்பட்டவர்களின் பெற்றோரே ஒன்றிணைந்து திருச்சியில் சிறகுகள் என்ற அமைப்பினை நடத்தி வருவது கவனத்தை ஈர்த்துள்ளது.
ஆட்டிசம் பாதித்த குழந்தைகள், மூளை முடக்குவாதம் பாதித்த குழந்தைகள் மற்றும் பல்வகை ஊனம், ஒன்றுக்கு மேற்பட்ட ஊனத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தையினுடைய பெற்றோர்களுடைய அமைப்பு. இது ஒரு மற்ற என்ஜிஓக்களைப் போல அல்லாமல் பாதிக்கப்பட்ட பெற்றோர்கள் சேர்ந்து நடத்துகின்ற சங்கம். இந்த அறிவு சார்ந்த குறைபாடு உள்ளவர்கள் தங்களுடைய பெற்றோர்கள் உதவியின்றி ஒரு நாளும் அவங்களால் இயங்க முடியாது. அதனால தான் நாங்கள் இந்த குழந்தைகளை இந்த அளவுக்கு இங்கே பாதுகாத்துட்டு வர்றோம்.
கல்வி, யோகா, டிஎன்பிஎஸ்சி தேர்வில் பங்கேற்கும் வகையில் பயிற்சி என அறிவுசார் குறைபாடுடையவர்களின் மனநிலையை உணர்ந்து அதற்கேற்றாற்போல் அவர்களின் திறனை மேம்படுத்துவதோடு குறைபாட்டை போக்கவும் பாடுபடுகின்றனர் இங்கு பணிபுரியும் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள். இங்கு டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வென்று ஐந்து பேர் அரசு வேலைக்கு சேர்ந்துள்ளனர்.
இந்த பிள்ளைங்களை கவனிச்சோன்னா இந்த பிள்ளைங்களுக்கு இன்னும் நல்ல யோகா கொடுத்தோம்னா அவங்க மைண்ட் அளவுலையும் சரி மனதளவுலையும் சரி கொஞ்சம் முன்னேற்றி வருவாங்கன்றாங்க. அவங்களுக்கு கொடுக்கறதுலையும் ஒரு மன திருப்தி இருக்குது. அந்த பிள்ளைங்களும் புரிஞ்சு நடந்துக்கிறாங்க. அது ஒரு எனக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்குது. அதோடு அவங்க பேரண்ட்ஸும் வந்து பக்கபலமாக இருந்து பண்ணுறப்ப இந்த ஸ்கூலை வந்து மேன்மேலும் வளர்கிறதுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவின்றதை நம்ம அதுக்கு என்ன கவர்மெண்ட் சப்போர்ட் கொடுத்து செய்யணுமோ அதுக்கு கவர்மெண்ட் கொடுத்து பண்ணாங்கன்னா நான் ரொம்ப எதிர்பார்த்து நான் இது பண்ணிகிட்ருக்கேங்க.
டென்த்து முடிச்சு ஐடி முடிச்சு அப்ரண்டிஸ் முடிச்சுட்டேன். அப்போ இங்கே நான் லெவன்த் டுவெல்த்து எக்ஸாம் எழுதினேன். எக்ஸாம் டிஎம் எக்ஸாம் படிச்சிருக்கேன். பார்க்க மாட்டேன் மேத் விஷயம். அப்போ நீ வேலை கேட்டால் ஆள் கம்பெனி வேணும். நான் ஐடி வெல்டர் படிச்சிருக்கேன்ல, அதை வெல்டர் படித்தேன். நேற்று இப்போ வேலைக்கு போனேன். கண்ணு தெரியும், காது கேட்க குருதவங்களாம் இருப்பாங்க. அந்த மிஸ் மிஸ் திறனாரு கிரைண்டர்ஸ் வச்சிருப்பாங்க. இந்த வெல்டர் வெல்டரை படித்தேன். அது ஒரு நாள் அந்த தனியாக ஒரு மிஷின் அங்கே பசங்க பண்ணி விட்றாங்க. சார் வேணாம் வேலைக்கு கம்பெனி வேண்டாங்க.
கல்வி மட்டும் இன்றி பாக்குமட்டை தட்டு தயாரிப்பது, மிதியடிகள் தயாரிப்பது போன்ற தொழில்முறை பயிற்சிகளும் வழங்கப்படுகின்றன. அன்றாட தேவைகளை கூட தாமாக நிவர்த்தி செய்யக்கூட முடியாத நிலையில் இருப்பவர்கள்தான் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்டோர். அப்படிப்பட்டவர்களுக்கு சிறகுகள் அமைப்பின் மூலம் அளிக்கப்படும் பயிற்சியால் தங்களது குழந்தைகளின் மனமாற்றத்தை காண முடியும் என்ற நம்பிக்கையுடன் வாழ்நாளை குழந்தைகளுடன் அர்ப்பணிக்கின்றனர் பெற்றோர்.
சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் காலின்ஸ் உடன் முஜாஹிதுல் இஸ்லாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.